போதகர் என் ஜீவானந்தம். போதகர் என் ஜீவானந்தம் ஐயா அவர்கள் கிறிஸ்தவ உலகிலே தனக்கென்று ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை வல்லமையாய் கட்டின ஒரு மாபெரும் தேவ ஊழியர்.
இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை கைவிட மாட்டார். கடும் புயல் வாரினும் பெரும் காற்று வீசினும் அவர் என்னை கைவிட மாட்டார்.
கிறிஸ்துவை அறியாத ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த இவர் தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில்தான் இவருடைய வாழ்வின் அடையாளங்கள் துவங்கப்பட்டது. எட்டு வருட பள்ளி படிப்புக்கு பிறகு தந்தையைப் போலவே ஒரு ஆசிரியராய் ஆக வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அவருக்குள் இருந்தது. விழுப்புரத்தில் உள்ள ஒரு கத்தோலிக்க பள்ளியில் ஆசிரியராக பயிற்சியை மேற்கொண்டார். வெற்றிகரமாக ஆசிரியர் பயிற்சிக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னையில் உள்ள ஒரு பள்ளியில் பணி நியமன ஆணை கிடைக்கவே சென்னைக்கு இடம்பெயர்ந்தார் நம்முடைய போதகர் ஜீவானந்தம் ஐயா அவர்கள். அந்த நாட்களிலே திமுகவின் மீதுள்ள அதிக பற்றால் கழகத்தில் தீவிர தொண்டனாய் பணியாற்றினார். இப்படி அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கடந்து போயிருக்கிற சூழலில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சுவிசேஷ ஐக்கியத்தின் மூலமாக கிறிஸ்துவை அறிந்து கொண்டார். மனமாற்றம் அடைந்தார். புது வாழ்வை தொடங்கின அவர் ரட்சிக்கப்பட்ட சில நாட்களிலே சுவிசேஷகராக நற்செய்தியை முழங்க ஆரம்பித்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பரிசுத்த ஆவியானவரின் அமர்வு பெற்று முழு நேர ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய ஊழியத்தை செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தனது ஆசிரியர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேரமாய் கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணித்து அவருடைய அடுத்தபடியான ஊழியத்தின் அடையாளத்தையும் துவங்கினார். அந்த நாட்களில்தான் நமது ஐயா அவர்களுக்கும் தேசிய திருச்சபைகளுக்கும் உள்ள நெருக்கம் அதிகமானது. சி வி டி பெரியநாயகம் அவர்களின் முயற்சியால் முதல் முறை கடல் கடந்து யாழ்ப்பாணம் பகுதியில் நற்செய்தியின் அடையாளத்தை செயல்படுத்தும்படி தன்னுடைய ஊழியத்தை துவங்கினார். ஜீவானந்தம் ஐயா நடத்தி வந்த முழு இரவு ஜெபங்கள் சென்னையில் பெரிய தாக்கத்தையும் எழுப்புதலையும் உண்டாக்கினதை யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு முழு இரவும் ஜெபத்திற்கும் அன்பின் அப்போஸ்தலர் சகோதரர் டி ஜி எஸ் தினகரன் அவர்கள் தவறாமல் பங்கு கொள்வார் என்பது மாற்றமில்லை. இப்படி தன்னுடைய வாழ்க்கையின் அடையாளங்களை வேறு விதங்களில் மாற்றியமைத்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தேவனுடைய மனிதர் ஜீவானந்தம் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை ஒரு பெரிய இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு ஸ்தாபனத்தின் அடையாளத்தை ஆரம்பித்து அதை நடத்தி வந்தார். அது மாத்திரமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தேவனிடத்திலே தரிசனத்தை பெற்று மகிழ்ச்சி என்ற ஒரு திருச்சபையையும் அவர் தொடங்கினார். அதன் பின்பு ஒரு பத்திரிகையையும் அடையாளப்படுத்தி அதன் மூலமாக தேவனுடைய ஊழியத்தையும் தொடர்ந்து செய்து வந்தார். கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஜீவானந்தம் ஐயா மூலமாக கர்த்தர் பல தேவனுடைய ஊழியக்காரர்களை எழுப்பியிருக்கிறார். பல எழுப்புதலோ அடையாளப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக இன்றைக்கு உலகம் முழுவதும் கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற பாஸ்டர் டி மோகன் அவர்களும் தன்னை முற்றிலுமாக ஒப்புக் கொடுத்த இடம் ஜீவானந்தம் ஐயாவுடைய கூட்டத்தில்தான் தன்னை ஊழியத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். பல எழுப்புதல்களுக்கு சொந்தக்காரரும் ஜெபத்தின் அடையாளத்தை அதிகமாய் வெளிப்படுத்தினவருமான அன்பு தேவனுடைய ஊழியக்காரர் ஜீவானந்தம் ஐயா அவர்களை குறித்து இன்றைக்கு நாம் பார்த்தோம். இது போன்ற வரலாற்று நிகழ்வுகளை நாம் படிக்கவோ பார்க்கவோ கேட்கும்போது நம் உள்ளத்தில் இருக்கிற உணர்வுகள் எல்லாம் தட்டி எழுப்பப்பட்டு தேவனுக்காக மாபெரும் எழுப்புதலின் அடையாளத்தை செய்கிறவர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். தொடர்ந்து ஜெபிப்போம், தொடர்ந்து செயல்படுவோம். தேவனுடைய ராஜ்யத்தை அதிகமாக இந்த உலகத்தில் கட்டுவோம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.